இந்த ஷர்ட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செக்குடு கட்டம் அந்த மாதிரி வந்தால் இது ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். ரெண்டு ஃப்ரண்ட்டு, இந்த ரெண்டு ஃப்ரண்ட்டை மடித்து போட்டிருக்கோம். இந்த லைன் வந்து ஒரே மாதிரி மாடலாக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்படி ப இந்த ரெண்டையும் மடித்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள், இந்த லைன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அப்படி செட் ஆகிற மாதிரி இருந்தால் ரெண்டு ஃப்ரண்ட்டும் ஒரே டயத்தில் கட் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த லைன் எல்லாம் ஒரே மாதிரி சேர்ந்துருக்கும் செக்குடு. அப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு ஃப்ரண்ட் தட்டாக கட் பண்ணணும். இந்த மெட்டீரியலில் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இது நகலாமல் அந்த பக்கமும் நமக்கு நகண்டு போய் இந்த டிசைன் மாறாமல் இருக்கிறதுக்கு இப்படி கரெக்டாக அந்த இதை செட் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு ஸ்டாப் ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம். அப்படி இப்போ இங்கே டிசைன் வந்து மாறாமல் இருக்கும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கும். இப்படி வச்சுட்டு கட் பண்ண ஆரம்பிக்கணும். கரையை கழிச்சிட்டு இங்கேருந்து நம்ம கரையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம இங்கேருந்து இந்த கரையை கழித்து வச்சுட்டு இந்த பட்டிக்கான மார்க்கை வந்து பண்ணிக்கணும். கட்டம் போட்டதுங்கனால வந்து மார்க் வந்து கரெக்டாக தெரியாது. க கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கணுங்கிறக்காண்டி நான் எல்லோ கலரில் தான் போடுறேன். நான் கொஞ்சம் டார்க் பண்ணி போட்டு விட்றேன். மேலே இங்கே துணி வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி உள்ள இதை ஸ்பேஸ் பார்த்துக்கிட்டு இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சட்டினுடைய உயரம் வந்து இருபதரை, இங்கேருந்து இங்கே இருபதரை, இருபதரைக்கு இருபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு ஸ்லாக் மடித்து தைக்கிறதுக்கான அளவு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இருபதரையில் பாதி பத்தே கால், பத்தே கால், பதினொன்னே கால், பன்னெண்டு, ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ ஷோல்ட்ரு வந்து பதிமூன்றரை, இங்கே நான் வந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கியிருக்கேன். ஒன்றரை இன்ச்சு ஷோல்டர் டவுன் பண்ணியிருக்கேன். நம்ம பெரிய சட்டைகளுக்கு வந்து எட்டில் ஒரு பாகம் அப்படின்னு வைப்போம், சரியா? அப்போது நம்ம சின்ன சட்டைக்கு வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். நான் இங்கே ஒன்றரை தான் வைக்கிறேன். இப்போ பாடி வந்து இருபத்தி நாலரை, அப்போ ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, நான் இங்கே ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட், ஒரு கால் இன்ச்சு சேர்த்தே வைக்கிறேன்.
பெரிய சட்டைக்கு மைனஸ் பண்ணுவோம். இங்கே சின்ன சட்டைக்கு வந்து ஏன்னா நம்ம லூஸ் அதிகமாக தான் வச்சாகணும் பசங்களுக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் கொஞ்சம் இங்கே ஷோல்டர் டவுனுடைய இடம், இந்த ஆம்கோலுடைய உயரம் மட்டும் பாடியினுடைய லூஸு பார்த்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். இது ஜஸ்ட் லைனு, இது இடுப்பு லைனு. இது கீழே ஸ்லாக் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டில் வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி இங்கேயும் ஸ்லாக் லைன் போட்டாச்சு. இப்போ ஷோல்டர் பதிமூன்றரை, ஆறே முக்கால், ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கோங்க. இங்கே இருபத்தி நாலரை, ஆறரை இன்ச்சு ஒரு புள்ளி, ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் பண்ணிங்கன்னா எட்டரை இன்ச்சு ஒரு புள்ளி, ஒரு கால் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. எட்டே முக்கால் வச்சுருக்கோம். எட்டே முக்கால், இங்கே வந்து எட்டே காலுக்கு ஒரு கால் இன்ச்சு எட்டரை வச்சுருக்கோம். இங்கே கீழே அதே மாதிரி வந்து மேலே எட்டே முக்கால், கீழே வந்து கால் இன்ச்சு கம்மி பண்ணி எட்டரை தான் வச்சுருக்கோம். சைடு வந்து மேலே இருந்து லைட்டாக அந்த பெண்டு ஷேப் கொடுத்து அப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு எடுத்த இடம் இருக்கும். இது ஷோல்டருடைய இடம். இதுக்கு நேரம் இங்கே எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஒன் இன்ச்சு வச்சதில் வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து கரெக்டாக அந்த மார்க்லேருந்து இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக இங்கே இந்த ஆம்கோலுடைய ரவுண்ட் ஷேப்பு இங்கேருந்து எடுத்துக்கோங்க. காலர் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு, ஆறில் ஒரு பாகம் ரெண்டு இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. காலர் அளவில் ஆறாக டிவைட் பண்ணி என்ன வருதோ அதை இங்கே வச்சிடணும். பன்னெண்டு இன்ச்சுக்கு நான் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேங்க. இங்கேருந்து ஷோல்டர் கிராஸிங் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே கால் இன்ச்சு இந்த இடத்துல இருந்து ஷோல்டர் கிராஸ் லைன்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இந்த லைன் எடுத்துக்கோங்க. கழுத்து. ஸோ இப்போ ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் வந்து கம்ப்ளீட் மார்க் முடிஞ்சிருச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடுவோம்.
வேண்டாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். அடுத்து பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணுறோம். இங்கே முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்னுடைய அளவுலேருந்து முக்கால் இன்ச்சு இங்கே பட்டி பக்கம் இந்த பட்டனில் மேலே பட்டன் வைக்கிற இடத்துல முக்கால் இன்ச்சு இங்கே கம்மியாக வச்சுருக்கோம். இப்போது ஷோல்டர் வந்து இதில் சேமாக வித்தவுட் ஷோல்டர் தான் கட் பண்ணுறோம். இந்த மாதிரி வச்சுக்கணும் இந்த டைரெக்ஷனில். இங்கேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, இங்கேருந்து மூணு இன்ச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து ஷோல்டருடைய கிராஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருந்தோம். கால் இன்ச்சு சேர்த்து ஒன்றே முக்கால் இன்ச்சு இங்கே ஷோல்டர் கிராஸ். இந்த ஷோல்டர் கிராஸ் வச்ச அளவுக்கு கழுத்தினுடைய அளவு எடுத்துடுறோம். இங்கே நெக்கினுடைய ரவுண்டு. இப்போ இங்கே ஃப்ரண்ட்டு கிராஸ் எவ்வளோ இருக்கோ அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு, அந்த அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே வைக்கணும். இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுட்டு இங்கேருந்து இங்கே அந்த ரவுண்டு ஃப்ரண்ட் எடுத்த மாதிரியே வந்து இந்த ஷேப்பை இங்கே வச்சு இப்போது கழுத்துல இருந்து அப்படியே இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பேக்கில் வந்து இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேமாக வெட்டியிருப்போம். இதை கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துட்டு இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி எடுத்துகிட்டு இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து பேக்கில் அரை இன்ச்சு இப்படி கம்மி பண்ணி எடுத்துடணும். அப்போதான் சர்ட்டு வந்து பசங்களுக்கு முன்னாடி தூக்குன மாதிரி இருக்காது.
இப்போ அதே மாதிரி இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே வச்சுக்கணும். இப்போ இதுதான் வந்து ஆம்கோலினுடைய சென்ட்ரு. இப்போ கை எவ்வளோ கட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்க்கணும். புதுசாக பழகும்போது கை எவ்வளோ வெட்டணும் அப்படிங்கும்போது நீங்கள் இப்படி வச்சுட்டு வந்து இதை அப்படியே அளந்துக்கோங்க. இப்போ எட்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இந்த எட்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டை இங்கே அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே பேக் அளங்க. இப்போது பதினஞ்சரை இன்ச்சு தேவைன்னு வச்சுக்கணும். அப்போது பதினஞ்சரையில் பாதி ஏழே முக்கால். இந்த ஏழே முக்கால் வந்து முண்டா வந்து கிராஸில் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கணும். ஏன்னா சட்டையினுடைய லூஸ் எப்படி அந்த பாடிக்கு அதிகமாக வேணும்னு சொல்லி லூஸை எக்ஸஸாக வைக்கிறோமோ அதே மாதிரி முண்டானுடைய லூஸு வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக கூடிரும். ஏன்னா இது பாடி வந்து இருபத்தி நாலரை இன்ச்சு, அப்போ ஆறு இன்ச்சு ஒன் பாயிண்ட் தான். இப்போ ஆறே கால்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏழே முக்கால் நம்ம வந்து இங்கேருந்து பதினஞ்சு இன்ச்சு இங்கேருந்து மொத்தம் எவ்வளோ தேவைப்படுதோ அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது ஆறே முக்கால் இங்கேருந்து பாடியில் எக்ஸ்ட்ரா லூஸ் வர்றதுக்கு தகுந்த மாதிரி இங்கே கரெக்டாக வந்து நமக்கு தேவையானது வந்துடும். அப்போது பதினஞ்சரை இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். அதான் பதினஞ்சரை எப்படி வைக்கிறோங்கிறத கை கட் பண்ணுறதுல பார்த்துருவோம். இப்போ கை கட் பண்ணுறோம், இங்கே மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ கையினுடைய உயரம் வந்து ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சுக்கு நான் வந்து ஆறே முக்கால் ஒன் பாயிண்ட் இப்படி மடிச்சு அடிக்கிறதுனால முக்கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு தையல் தும்பு வச்சுக்கிறேன். இங்கே பட்டிக்கு தேவையான அளவு வச்சு இங்கே இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஷர்ட்டில் வந்து ஆம்கோலினுடைய உயரம் இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய ஹைட்டு வந்து ஆறரை இன்ச்சு இறக்கியிருக்கோம். ஸோ இந்த ஆறரை இன்ச்சுக்கு இங்கே இந்த ஆறரை இன்ச்சு நம்ம பாடியில் இறக்கியிருக்கோம். இதில் ஆறே முக்கால் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து ஆறே முக்கால் வச்சுக்கிறோம். பாடியில் என்ன இறக்கியிருக்கோமோ அதிலிருந்து கால் இன்ச்சு சேர்த்து இங்கே வச்சுக்கிறோம். இங்கேருந்து ஒரு லைனு, ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு லைனு. இப்போ பதினஞ்சரை ஏழே முக்கால் நம்ம பாடியில் பார்த்தோம் இல்லையா, அந்த ஏழே முக்கால் இங்கே வைக்கணும். அந்த லைன் மேலே எங்கே வருதோ அங்கே வைக்கணும். இப்போ ஏழே முக்கால். இப்போ நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு அந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இங்கே செகண்ட் லைன்லேருந்து இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க.
இங்கேருந்து ஏழரை மூணே முக்கால், அதில் பாதி, அதே மாதிரி இங்கே மீதி இருக்கிறது அதில் பாதி. சின்ன சட்டாக இருந்தாலும் கையை அப்படி கரெக்டாக கட் பண்ணோன்னா தான் ஆம்கால் ஃபிட்டிங், சட்டையோட ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். லூஸ் வந்து ஒன்பதரை இன்ச்சு, இங்கே நாலே முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு அந்த ஷேப் கொடுத்துக்கோங்க கைக்கு லைட்டாக ரெண்டு ஷேப்பை. இப்போ நாம் இங்கேருந்து மார்க் பண்ணணும். இந்த மார்க்கு இப்போது ஃப்ரண்ட்டோட கவார் தட்டை அப்படி எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து இந்த லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கனெக்ட் பண்ணி இங்கேருந்து வைக்கணும். எதுவுமே கரெக்டாக இங்கேருந்து எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ரவுண்டு வந்து இந்த மார்க்குக்கு கீழே கரெக்டாக வந்து அந்த கவர் தட்டினுடைய ஷேப்பு இங்கேருந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதை அப்படியே வந்து அதில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இந்த லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இங்கேருந்து அப்படி கொடுக்கணும். இந்த லைனுக்கு ஜாயிண்ட் ஆகணும். ஏன்னா இது பெரிய சர்ட்டு கட் பண்ணக்கூடிய ஸ்கேலாக சின்ன இதுங்கும்போது அதில் நாம் கொஞ்சம் இங்கே இதோட சேர்த்துடணும் அதை. இப்போ வந்து இது ஃப்ரண்ட்டு, இப்போ இதில் இந்த சைடு இப்படி வர்றது வந்து இது வந்து ஃப்ரண்ட் தட்டு, ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு இந்த லைனில் டச் பண்ணணும், இங்கேருந்து இப்படி வரணும். ஸோ அதே இது வந்து பேக்குக்கு வந்து இங்கேருந்து இந்த லைனுக்கிட்ட டச் பண்ணி அப்படியே இங்கே இதில் ஜாயின் பண்ணிடணும். இப்போ சர்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சர்ட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி பார்த்தோன்னே பார்க்கலாம். இப்போ கை இங்கேருந்து கட் பண்ணிடணும். இந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். சும்மா சின்ன சர்ட்டு தானே ஏனோ தானேன்னு கட் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா ஃபினிஷிங் இருக்காது. இப்போ சின்ன சட்டையாக இருந்தாலும் ஃபிட்டிங் வந்து நீட்டாக இருக்கும்.
இந்த கை கட் பண்ணும்போது இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெரிய ஷர்ட்டுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நீட்டாக இருக்கும். இங்கே அந்த ஃப்ரண்ட்டோட கவர் தட்டு இங்கே என்ன இருக்கோ அந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். கை ஷேப் நீட்டாக வரும் உங்களுக்கு. இது ஃப்ரண்ட்டினுடைய பகுதி கட் பண்ணிக்கலாம் அப்படி. இப்போ இது பார்க்கும்போது கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெரிய செட்டுக்கு மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ஷேப்பும் நீட்டாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது கை சூப்பராக வரும். இப்போது அங்கே நம்ம அளந்து பார்த்த ஆம்கோல் இங்கே கரெக்டாக இருக்கும். இந்த ஏழை முக்கால் பதினஞ்சரைக்கு ஒரு பாயிண்ட்டு கூட்டி தான் வச்சுருக்கோம். ஏன்னா கையை அப்படி மடக்கி அடிப்போம். ஸோ அதனால் வந்து கை கொஞ்சம் லூஸ் கொடுத்து அடிக்கணுங்கிறதுனால ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பேக்கில் வந்து இப்போ ஷோல்டர் வந்து இதில் போடணும் அப்படின்னா ஷோல்டர் தேவையான அளவு இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நமக்கு இதில் அஞ்சு இன்ச்சு ஷோல்டர் போடுறோம்னா ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது பேட்ச் ஷோல்டர் தான் போட போகிறோம். இந்த இடத்துல ரொம்ப சின்னதாகிடக்கூடாது. அப்படிங்கும்போது இங்கேருந்து அஞ்சு வேணும்னா இதில் ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சா நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சே கால் ஒன் பாயிண்ட் வச்சுக்கோங்க. இதுக்கு நேரம் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு அர்க்காத் பண்ணிட்டிங்கன்னா டெய்லர் வந்து இதில் வந்து ஷோல்டர் வந்து பேட்ச் ஷோல்டர் வந்து உள்ளே போட்டுருவாங்க. இப்போ இங்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இப்போது இங்கே இந்த ஷர்ட்டுடைய ஆம்கோல் பார்க்கணுன்னா இப்படி ஜாயின் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இங்கே இருக்கும். கையை லூஸ் கொடுத்து அடிக்கும்போது இது சரியாக இருக்கும். ஜாயின் பண்ணிவிட்டு அளந்து பார்த்தோம்னா சரியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஓகே, ஒரு கால் இன்ச்சு இப்படி கம்மியாக முண்டா லைட்டாக வெட்டுற மாதிரி இருந்துட்டாலும் பரவாயில்ல. ஆனால் பெருசாகிடுச்சுன்னா ஆம்கோல் வந்து கரெக்டாக தைக்க முடியாது. ஸோ அதனால் ஷர்ட் இந்த மாதிரி யூனிஃபார்ம் ஷர்ட் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். மற்றும் ஒரு யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட இன்னும் நிறையா யூனிஃபார்ம் ஆடைகள் வந்து இருக்குது. ஒரு நல்ல வீடியோவோடு வந்து உங்களை சந்திப்போம். நன்றி.